உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, தனுசு ராசி அன்பர்களுக்கு புதன் ஆதித்யா யோகம் உங்களுடைய 10ஆம் வீட்டில் நிற்குது. ஏன்னா இந்த அமைப்பு வந்து அந்த 10ஆம் வீட்டிற்கு அதிபதி உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைகிறார். அதே வீட்டில் சூரியன் இணைகிறார், பாக்யாதிபதி. இது இன்னொரு விதத்தில் நாம் கணக்கெடுத்தோம்னா தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு. 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்து 10ஆம் அதிபதி உச்சம் பெற்று இந்த அம்சங்கள் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் அந்த 180 டிகிரியில் அந்த பார்வை விழுது. அப்போது உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அற்புத வாய்ப்புகள் இது. ஏன்னா தனுசு ராசி என்பர்கள் கடந்த 7, 8, 10 வருஷமாகவே சிலருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பிரச்சனைகள், இன்றைக்கி வரைக்கும் விடிவு காலமே கிடைக்கல. நம்ம லைஃபே இவ்வளோதானா, நம்ம இதுக்கு மேலே அடியெடுத்து வைக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறவங்க தனுசு ராசி என்பர்கள் தான். அதுலேயும் தனுசு ராசினா குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உச்சகட்ட அருமையான அதிகாரப்பூர்வமான எல்லா விதமான மேன்மையில் நல்ல துறைகளில் ஒரு அருமையான இடத்துல பணிபுரிகிறவங்களிருந்து ஆட்சி செய்யக்கூடியவங்களிருந்து இந்த தனுசு ராசி என்பர்கள் தான் அதிகம். ஏன்னா அந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க அந்த அளவுக்கு உழைப்பாளிகள், அட்வான்டேஜாக திங்க் பண்ணுவீங்க. உழைப்பாளிகள்னா கடின உழைப்பாளிகள், விடாமுயற்சி அதிகம், நேர்மை, யதார்த்தம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்ட். உங்களுக்கு நிகர் நீங்கள் தான், வேறு யாருமே இல்லை. நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல கம்பல்சரி ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதை சால்வ் பண்ணுறது நீங்களாக தான் இருப்பீங்க. அந்த லெவலுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் என்னன்னே தெரியல, சரிவுகளாக இருக்குது, நெருக்கடிகளாக இருக்குது. என்ன கஷ்டப்பட்டாலும் என்ன போராடினாலும் பார்த்தா மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் அதிகரிக்குது. அப்போ இதிலிருந்து ஒரு கிளாரிட்டி இல்லை, ஏன் எதனாலன்னு புரியல. அந்த குழப்பத்தோடையே ட்ராவல் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு சார்ந்தவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களை காயப்படுத்துகிற நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போது இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றங்கள், ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவலில் சாதிக்கலான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது உங்களுக்கு இந்த யோகம் நல்ல அருமையான யோகம். அப்போ இது என்ன பண்ணால் சடனாக தொழில் ரீதியில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிடும். எது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கோ அந்த பிரச்சனை உங்களை விட்டு விலகிடும். 7ஆம் அதிபதி தான் 10ல் உச்சம் அடைகிறார். அப்போது நட்பு ரீதி, பழக்க வழக்க ரீதியில், தொழில் சார்ந்த ரீதியில் சில மாற்றங்களும் மாறுதல்களும் நடக்க போகுது. அந்த மாற்றங்களால் ஒரு நல்ல வாய்ப்புகளை உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. வேலையில் இருக்கிற சிக்கல்கள் தீரப்போகுது. இத்தனை நாளாக இருந்த இடைஞ்சல்கள் நீங்க போகுது. உங்களுக்குரிய ப்ரொமோஷனுக்கு, உங்களுடைய சம்பள உயர்வுக்கு ஒரு சில வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்புகள் இந்த குருவும் ப்ளஸ் இந்த புதனும் ப்ளஸ் சூரியனும் உங்களுக்கு உருவாக்க போகிறாங்க.
எல்லாத்த விட இவங்க பார்க்குற இடம் 4ஆம் வீடு இல்லையா? தாயினுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையும். தாய் வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க. அதுலேயும் அந்த 4ஆம் வீடுன்றது மண் மனை பூமி சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த பூமி மண் மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே சமயம் அந்த 4ஆம் அதிபதின்றது உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். அதற்குண்டான ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுவீங்க. இந்த 4ஆம் இடத்துல இன்னுமே ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பாக அந்த 4ஆம் பாவன்றது ஆரோக்கியத்தை குறிக்கும். அப்போ ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக பேக் பெயின், முதுகு ப்ளஸ் கழுத்து வரைக்குமே பிரச்சனைகள், ஷோல்டர் வரைக்குமே சிலருக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இது இடுப்பு, முட்டி, குதிகால் வரைக்குமே இதெல்லாம் பெரிய மன உளைச்சல். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில் தீர்வு ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும். அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் உண்டாகும். சிலருக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாமலேயே என்னவோ தெரியல அப்படியே பெயின் குறைய ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் நினைக்கிற அளவுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட அம்சங்களும் அமைவுகளும் இந்த இடத்துல இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த 10ஆம் இடம் பலம் பெற்றதுனால அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் உண்டாகிடும். அரசு சம்மந்தப்பட்ட உத்தியோக ரீதியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் உண்டாகிடும். இதில் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஜாக்பாட் அடித்த மாதிரி சடன் திருப்பங்கள் உண்டாக்கிடும். அந்த அளவுக்கு அங்கே அருமையான அமைப்பு. பட் இங்கே ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஜவுளி, நூல் சம்மந்தப்பட்டது, அதே போல் வந்து பார்க்கும் பொழுது இந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நிறைய மன உளைச்சல் இருந்திருக்கும். பட் சில மாற்றங்கள், சடன் மாற்றங்களால் எல்லாமே மாறிடும். கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் பெரிய லெவலில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணுன்றதுக்காக சில ப்ராஜெக்டை நம்பி சில இன்வெஸ்ட்மெண்ட் லோன் வாங்கி எல்லாமே பண்ணி, இப்போ அந்த லோன் வாங்கி பண்ணி எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுற நேரத்தில் கொடுத்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுத்த அது எல்லாமே அப்படியே ரிஜெக்ட் ஆகி நிற்கும் பொழுது என்ன நடக்கும்? அப்படியே நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ற அளவுக்கு குழப்பங்களில் நிற்பீங்க, நின்று இருப்பீங்க. அப்போது மீண்டும் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து அடையும். ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கிற ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. அதனால் கவலைகள் வேண்டியதில்லை. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க. குறிப்பாக கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள உண்டான பிரச்சனைகள் தீர்ந்து இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க.
மனக்கசப்புகள் விலகிடும், குடும்பம் ஒன்றிணையும். உங்களை விட்டு பிரிஞ்சவங்க உங்களோட வந்து சேர்ந்துருவாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக அந்த மன உளைச்சலும் மனக்குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக இந்த காலகட்டங்களுக்கு அமையப்போகுது. அதுலேயும் குறிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள் எடுத்து ரொம்ப நாளாக தடப்பட்டு தடப்பட்டு பிரேக் ஆகிருக்கும். அந்த திருமண முயற்சி இப்போ கைகூடி வரக்கூடிய நேரமாக இது அமையப்போகுது. இந்த காலகட்டங்களில் தொட்டதெல்லாம் துளங்கும், வச்சதெல்லாம் விளங்கும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு ஒரு சாதக நிலைகள் உண்டாக்க போகுது. குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ இங்கே இருக்கிறதுலையே சதுர்கேந்திர அமைப்பு, 4 மூலையிலையும் கிரக அமைவு இந்த காலகட்டங்களில் தான் உங்களுக்கு அமைய போகுது. எப்படின்னா உங்களுடைய ராசி கேந்திரமாக கொண்டு 4ஆம் வீட்டில் சனி பகவான் நிற்கிறார், 7ஆம் வீட்டில் குரு பகவான் நிற்கிறார், 10ஆம் வீட்டில் சூரியன் ப்ளஸ் புதன் இணைகிறாங்க. இந்த குரு பார்வையும் இந்த தனுசுக்கு விழுது, சனி பார்வையும் தனுசுக்கு தான் விழுது. அப்போது ஒரு குரு சுயமாக அவர் வீட்டை பார்க்கும் பொழுது அது அதீத ஆற்றலையும் யோகத்தையும் கொடுத்துரும். மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறதுக்கு உண்டான அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துரும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிடுவீங்க. மேற்கொண்டு கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் சற்று கவனத்துடன் இறங்கி செயல்படுங்க. வண்டி வாகனங்கள் ரீதியில் மட்டும், மற்றபடி உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. எதுலேயுமே இங்கே நெகட்டிவான ஒரு சூழல் கண்ணுக்கு தெரியலை. ஏன் நான் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் 3ஆம் வீட்டில் ராகு நிற்கிறாரு, 7ஆம் வீட்டில் குரு பார்வை ராசி மேலே டைரெக்டாக விழுது, லாபஸ்தானத்துலேயும் குரு பார்வை விழுது, 3ஆம் வெற்றிக்குரிய இடத்துல ராகு நின்று அந்த ராகுவை குரு பார்க்குறாரு. அப்போது இந்த நேரம் உங்களுக்குரிய காலம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் பெரிய லெவலில் உங்களுக்கு ஃபோக்கஸ் கொடுக்கும். அதனால் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ் அடைவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். நினச்ச மாதிரியான இடத்துல வேலையில் அமர்ந்து நீங்கள் நல்ல மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. கணவன் மனைவி வேலைக்காக விலகி பிரிஞ்சு ரொம்ப தொலைவில் வாழக்கூடிய நிலைகள் ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அதற்கு ஒரு தீர்வு கிடைச்சி எல்லாம் ஒரு இடத்துல இருந்து நமக்கு வேலை வாய்ப்புகள் அமைச்சா பரவாயில்லையே நினச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் கை கொடுக்கும். கொடுத்த பணம் ரொம்ப நாளாக வரல, வருமானு தெரியல நினச்சா அந்த பணமும் உங்களை வந்து அடையும். அந்த அளவுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லாமே பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக இது அமைய போகுது. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டு ஜாக்பாட் அடித்த மாதிரி நல்ல வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கொடுத்துரும். அதுவும் திசா புத்தி இன்னும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்ககிட்ட யாராலையும் ஈடு கொடுக்க முடியாது. அவ்வளோ ஸ்பீடாக அவ்வளோ ஆக்டிவாக நீங்கள் சாதிக்கலாம். அதே நேரத்தில் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் இந்த ஜனன ஜாதகத்தினுடைய நிலை அதனுடைய சூழலை உணர்ந்து நீங்கள் எதில் அடி எடுத்து வச்சாலும் அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவும் முயற்சி எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச மிகச்சிறந்த பாக்கியமாக அமையும். அந்த கால அமைவுகளை பயன்படுத்தி உங்களுடைய குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்து உயர்தர வளர்ச்சி அடைவீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.